ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் லாபம் அல்லது நட்டத்தை சதவீதமாக மாற்றுதல். அப்போ அதில் பாருங்கள், எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபத்தொன்று கொஷின் பாருங்கள். ஒரு கடைக்காரர் நாற்காலியை ரூபாய் முந்நூற்றி இருபத்தைந்துக்கு வாங்கி ரூபாய் முந்நூற்றி ஐம்பதுக்கு விற்பனை செய்கிறாள் எனில் லாப சதவீதத்தினை கண்டறிக. அப்போது இது பாருங்கள், இது அடக்க விலை, இது வந்து விற்பனை விலை. அப்போது விற்பனை விலையிலேருந்து அடக்க விலை நீங்கள் கழிச்சிக்கிட்டிங்கன்னா லாபம் உங்களுக்கு கிடச்சிடும். அப்போ லாபம்னா இதுலேருந்து இது கழிக்கணும். அப்போது லாபம் is equal to ரூபாய் முந்நூற்றி ஐம்பதுலேருந்து ரூபாய் முந்நூற்றி இருபத்தஞ்சி கழிக்கணும். அப்போது கழிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? ரூபாய் இருபத்தஞ்சி ரூபாய். புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு தான் நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போது லாப சதவீதம் சதவீதம் is equal to லாபம் அடக்க விலை, அடக்க விலைனா அவங்க வாங்கிய விலை பெருக்கல் நூறு சதவீதத்தால் பெருங்கினா சதவீதமாக மாறிடும். இப்போ லாபம் எவ்வளோ? இருபத்தஞ்சி. அடக்க விலை எவ்வளோ? முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. அப்போது முந்நூற்றி இருபத்தஞ்சி பெருக்கல் நூறு சதவீதம். பாருங்கள், இது இருபத்தஞ்சால் வகுக்கலாம். ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, பதிமூணு இருபத்தஞ்சி, முந்நூற்றி இருபத்தஞ்சின்னு வரும். அப்போ மீதி என்ன வருது? அப்போது நூறு சதவீதம் பை பதிமூணுன்னு வருது. அப்போது நூறை பாருங்கள், நூறை நீங்கள் பதிமூணால் வகுத்தீங்கன்னா ஏழு பதிமூணு தொண்ணூத்தொன்று. அப்போ கழிச்சிங்கன்னா ஒன்பதுன்னு வரும். அப்போது இதுக்கு எப்படி எழுதலான்னா, முழு எண் வந்து ஏழு இங்கே வரும், மீதி வந்து ஒன்பது மேலே வரும், இது வகுக்கும் எண் கீழே வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்பது பை பதிமூணு சதவீதம். புரிஞ்சுதுங்களா? இதுக்கு ஆன்சர் இவ்வளோ தான். அப்படி இல்லைன்னா நீங்கள் இது ஃபுல்லாக வகுத்திடுங்க. பூஜ்ஜியம் வர புள்ளிக்கு அப்புறம் வர நம்பர் போட்டு ரெண்டு நம்பர் பூஜ்ஜியத்துக்கு அப்புறம் புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் வர்றது போட்டு அந்த மாதிரி சதவீதமாக கூட நீங்கள் எழுதலாம். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி இல்லைன்னா அந்த மாதிரி. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.